வணக்கம். மாரியம்மாள் வில்லிசை, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே வடக்கு அழகுநாச்சியாபுரத்திலிருந்து மாரியம்மாள் பேசுகிறேன். எங்கள் அப்பா பேர் பெருமாள், அம்மா பேர் பேச்சியம்மா. என் கூட பிறந்தது 4 பொண்ணுங்க. இந்த வில்லுப்பாட்டு கலைக்கு நான் எப்படி வந்தேன்னா, எங்கள் அப்பாவுக்கு இந்த கலையில் ரொம்ப ஆர்வம். எங்கள் அப்பா வேறு வில்லுப்பாட்டோடு போயிட்டு இருந்தாங்க. அவங்க அண்ணங்களை சேர்த்துக்கிட்டு வேணான்னு ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் இன்னொரு வில்லுப்பாட்டோட போனாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு 4 டீம் 5 டீமுக்கு போய் எங்கள் அப்பா ரொம்ப வெறுப்படைஞ்சு, நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போதே இதை வில்லுப்பாட்டை கற்றுக்கடா கற்றுக்கடா அப்படின்னு எங்கள் அப்பா வற்புறுத்துவார். எனக்கும் இந்த கலை மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வம் இருந்தது. சரின்ட்டு நானும் மற்ற கலைஞர்களை பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம பாடிடுவோமா அப்படின்னு கூட மனசில் நினச்சேன். ஆனாலும் எனக்கு ஐயப்பன் ஆசிரியர் என்னுடைய குரு, சாத்தூரில் வேலை பார்த்தாங்க. கதைகள்லாம் எழுதி கொடுத்தாங்க. அப்பா ராகம் மெட்டு தாளம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நல்லபடியாக கற்றுக் கொடுத்தாங்க. 1998லேருந்து ஆரம்பித்தது, நல்லபடியாக போயிட்டுருக்கு. அப்புறம் 5 வருஷமாக எங்கள் அப்பா வந்து எங்களோட தொடர்ச்சியாக பயணம் பண்ணார். அவர் இறந்துட்டார், நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார். அப்புறம் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் மேரேஜுக்கு அப்புறம் மாமனார் மாமியார் என் ஹஸ்பண்ட் எல்லாம் பாடக்கூடாது, ஊர் ஊராக போய்கிட்டு பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்ட்டு ஒரு வருஷமாக அதை நிறுத்தி வச்சிட்டேன், போகலை. அப்புறம் பையன் பிறந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து திரும்படி ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு 50 நிகழ்ச்சி அந்த மாதிரி கிடைக்கும். நல்லாவே நிகழ்ச்சி கிடைச்சது. இப்போ வர வர ரொம்ப டல்லாயிட்டே போகுது. இன்னும் வளரக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு இதை கற்றுக் கொடுத்து அவங்களும் இதை நல்லா படித்து என்னை விட நல்லா அவங்க நல்லா பேரும் புகழும் வரணும். எத்தனையோ கலைகள் இருந்தாலும் ஆட்டம், கரகாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் அந்த மாதிரி கலைகள் இருந்தாலும் கூட வில்லுப்பாட்டு வந்து ரொம்ப மகத்துவமானது. தெய்வ கதைகளை பாடி அம்மன் கோயில்னா அம்மன் கதை பாடுறது, சுடலை கோயில்னா சுடலை சாமி கதை பாடுறது, அப்புறம் ஐயனார் கோயில்னா ஐயனார் கதை பாடுறது, கருப்பசாமி கோயில்னா கருப்பசாமி கதை பாடுறது. இந்த மாதிரியான கதைகள்லாம் பாடணும்னா மகுடம் கணியான் கூத்தும் வில்லுப்பாட்டும் தான் அந்த கதைகளை பாடி சாமியை கொண்டு வந்து நல்ல நிலைநிறுத்தி அது எங்களால் வில்லுப்பாட்டு கலைஞர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வளரக்கூடிய கலை இளம் தலைமுறையினரெல்லாம் இதை கற்றுக்கிட்டு இந்த கலையை அழிய விடாமல் பாதுகாக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நானும் இது மாதிரி 4 பசங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன். அதில் ஒரு பொண்ணு நல்லா பாடி அரங்கேற்றமெல்லாம் வச்சு நிகழ்ச்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாப்புல. இந்த மாதிரி எல்லா பிள்ளைகளும் கற்றுக்கிறணும். இந்த நம்ம நாட்டுப்புற கலையில் வில்லுப்பாட்டை அழிய விடாமல் பாதுகாக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.